வணக்கம், இது தமிழ் சேனல். உங்களுக்கு ரஜினியை தெரியும், அஜித்தை தெரியும், விஜயை தெரியும். பியுஷ் மனுஷ் அப்படிங்கிற ஒரு நல்ல மனிதரை தெரியுமா? யார் இந்த பியுஷ் மனுஷ்? அவரை பற்றி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒரு காலத்தில் குப்பைகளாலும் கழிவுகளாலும் அழிஞ்சு போன 53 ஏக்கர் பரப்பளவு கொண்ட சேலம் கன்னங்குறிச்சியில் உள்ள மூக்கனேரியை அரசாங்கத்தின் எந்த ஒரு நிதி உதவியுமின்றி பொதுமக்களின் ஒன்றிணைத்து 50 லட்சம் ரூபாய் செலவில் மீட்டெடுத்து இன்னைக்கு அந்த பகுதி மக்களுக்கான நீராதாரமாய் மாற்றியுள்ளார் இந்த பியுஷ் மனுஷ். சென்னையில் ஒரு 10 ஏக்கர் பரப்பளவு உள்ள சேத்துப்பட்டு ஏரியை சீரமைக்க அரசாங்கம் செலவழித்த தொகை 43 கோடி. ஆனால் இந்த சாதாரண மனுஷன் 53 ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு ஏரியை 50 லட்சம் ரூபாய் செலவில் மீட்டெடுத்திருக்கார். தர்மபுரியில் வற்றி போன எட்டி மரத்துப்பட்டியில் உள்ள ஓடையை அதன் அருகில் 150 ஏக்கர் பரப்பளவில் காட்டை வளர்த்து அதிக அளவில் மழை சேகரிப்பு குட்டைகளையும் குழிகளையும் தோண்டி மழைநீரை சேமித்து இன்று வருடம் முழுவதும் எந்த ஒரு வறட்சியிலும் நீர் ஓடும் வற்றாத ஓடையாக மாற்றியுள்ளார். இதன் மூலம் பாசனத்திற்காக நீர் பெறும் கிராமங்களின் எண்ணிக்கை 17. கோடிக்கணக்கான செலவில் நதிநீர் இணைப்பை பற்றி பேசும் அரசாங்கத்தின் முன்பு இவர் செலவழித்த தொகை சில லட்சங்களில். சேலத்தில் நீர்பிடிப்பு மலைகளான கவுத்தி மலை, கல்வராயன் மலையின் கீழ் இரும்பு இருப்பதைக் கண்டு அந்த மலைகளை தகர்த்து எறிந்து விட்டு அடியில் இருக்கும் இரும்பை எடுக்க முயன்ற ஜிண்டால் நிறுவனத்தை எதிர்த்து போராடி வெற்றி கண்டவர். இந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தது அரசு, தடுத்து நிறுத்தியது இவரும் சேலம் மக்கள் குழு நண்பர்களும். கடந்த வாரம் நிகழ்ந்த சகோதரி விஷ்ணுபிரியாவின் தற்கொலைக்கு நடவடிக்கை எடுக்க மெத்தனம் காட்டிய சேலம் காவல்துறையை கண்டித்து தொடர்ந்து போராடி வருகிறார். காவல்துறையை குற்றவாளியை பிடிப்பதற்கும் கூட நாம் போராடித்தான் அவர்கள் பணியை செய்ய வைக்க வேண்டியுள்ளது. சேலத்தின் முக்கிய குடிநீர் ஆதாரமான மேட்டூர் அணையில் கேம் பிளாஸ்ட் நிறுவனம் கொட்டும் கழிவுகளில் சயனைடு இருப்பதை அறிந்து அதனை தங்களது தொடர் போராட்டத்தில் தடுத்து நிறுத்தியவர் பியூஷ் மற்றும் அவரது தோழர்கள். கழிவுகள் கொட்டப்பட வேண்டியதனை தடுத்து நிறுத்த வேண்டியது அரசு, தடுக்க போராடியது பியுஷ் மனுஷ். கடந்த ஆண்டு நிகழ்ந்த சென்னை கடலூர் வெள்ள சேதத்திற்கு சேலம் மக்களை ஒன்று திரட்டி 35 கண்டெய்னர் முழுக்க தேவையான பொருட்களை சேலம் மக்களிடம் பெற்று சென்னைக்கும் கடலூருக்கும் இரவு பகல் பாராமல் அனுப்பி வைத்துக் கொண்டிருந்த பியூஷ் மற்றும் சேலம் மக்கள் குழுவினர் மக்கள் பேரிடர்களில் தவிக்கும் வேளைகளில் உடனடியாக அவர்களை மீட்டு உதவி புரிய வேண்டியது அரசு. ஆனால் உதவி செய்தது பியுஷ் மனுஷ். சேலத்தில் இதுவரை 4 ஏரிகள் மூக்கனேரி, அம்மாப்பேட்டை, குண்டுகள் ஏரி, இஸ்மாயில் கான் ஏரி, 2 தெப்பக்குளங்களை அரிசிப்பாளையம், பள்ளப்பட்டி அழிவிலிருந்து மீட்டெடுத்து இன்று அந்த பகுதியின் முக்கியமான நீர் ஆதாரமாக மாற்றியது பியூஷ் மற்றும் சேலம் மக்கள் குழு நண்பர்கள். இப்படி பல சமூக பணிகளுக்காக தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் பியூஷ் மற்றும் தோழர்களை தான் சேலம் காவல்துறை கைது செய்து பிணையில் வர இயலாத பிரிவுகளில் வழக்கு தொடுத்து சிறையில் அடைத்துள்ளது. சேலத்தில் வசிக்கும் அனைத்து நண்பர்களும் இன்று சந்தித்து வரும் பெரும் பிரச்சனை போக்குவரத்து. சரியாக திட்டமிடாமல் ஒரே நேரத்தில் பல்வேறு மேம்பால கட்டுமான பணிகளை ஆரம்பித்து செய்து வருவதே இதற்கான காரணமும், இப்பொழுது இருக்கும் போக்குவரத்து மேலும் மோசமாகாமல் இருக்க முள்ளுவாடி மேம்பால பணிகளை தொடங்குவதற்கு முன்பு மாற்று தற்காலிக வழி பாதையை கட்டமைத்துவிட்டு பணியை தொடங்கவும், மேலும் அந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு முறையாக அறிவிப்பு கொடுத்து சட்டப்படி நிலத்தை கையகப்படுத்திவிட்டு பணியை தொடங்கவும் வலியுறுத்திய காரணத்திற்காகத்தான் பியூஷ் மற்றும் தோழர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு தொடர்ந்து அரசு செய்ய வேண்டிய பணிகளை அவர்களை செய்ய விடாமல் இவர் எடுத்து செய்து கொண்டிருப்பதற்காகவும் முறைப்படி செய்ய வலியுறுத்தியதற்காகவும் அவர் மீது கொலை மிரட்டல் வழக்கு போட்டு சிறையில் அடைத்து கொடூரமாக துன்புறுத்தி பெயிலில் விட்டதற்காக சேலம் காவல்துறைக்கு நன்றிகளும் பாராட்டுகளும். மேலும் உடனுக்குடன் தமிழ் செய்திகளை தெரிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.